எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. ஒரு பெண்ணோட மௌனத்துக்கு பின்னாடி, அவளோட அமைதிக்கு பின்னாடி இருக்கிற வலிகளை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். முக்கியமா குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பெண்களை பற்றி நான் பேசுறேன். உங்களோட மனைவி உங்ககிட்ட நல்லபடியா பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா நல்லபடியா லைஃப் போயிட்டு இருக்குது, நல்லா இருக்குது. அதே இது உங்களோட ஒய்ஃப் உங்ககிட்ட வந்து சத்தம் போடுறாங்க, திட்டுறாங்க, கோபப்படுறாங்க அப்படின்னா கூட உங்களோட லைஃப் கரெக்டா தான் இருக்குது. ஏன்னா அவங்க சத்தம் போடுறாங்க அப்படின்னா தனக்கு உரிமை உள்ளவங்களுக்கு மேல அக்கறை இருக்கிறதுனாலதான், அதாவது கேரிங் இருக்கிறதுனாலதான் அவங்களுக்காக சத்தம் போடுறாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிதான் அவங்க சத்தம் போடுறாங்க. அதே இது ஒரு பெண்ணு எந்த விஷயம் நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, ரொம்ப அமைதியா சைலண்டா இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பேச வேண்டிய இடத்துல பேசுறதில்ல, உரிமையை கேட்கிற வேண்டிய இடத்துல கேட்கறதில்ல, ஏதாவது பிரச்சனை வருகிற நேரம் கூட ரொம்ப சைலண்டா எல்லா விதத்துலயும் அப்படியே சைலண்டா உட்கார்ந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையா அமைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அந்த பெண்ணு அவ்வளவு மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண்ணு தன்னோட வாழ்க்கையில வாழ்க்கையை சரி பண்றதுக்காக தனக்கு உரிமை உள்ளவங்க கிட்ட சத்தம் போட்டு பார்த்திருப்பாங்க, ஒவ்வொரு விஷயம் புரிகிறதுக்காக சொல்லி பார்த்திருப்பாங்க, கோபப்பட்டு பார்த்திருப்பாங்க. எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு சக்சஸ கொடுக்கல, வெற்றியை கொடுக்கல அப்படின்னு உள்ள பட்சத்துல அவங்க சைலண்டா எல்லாம் முடிஞ்சுது, நம்ம எவ்வளவு என்ன செஞ்சோம் ஒரு பலனே இல்லை, நம்மளையும் வந்து கேர் பண்றதுக்கு ஆள் இல்லை, நம்மளும் யாரையும் கேர் பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்களும் நம்மளை வந்து பொருட்படுத்தல, லைஃபே வேஸ்ட்டு, நம்ம என்ன செஞ்சாலும் எந்த ஒரு பலனுமே நம்மளோட லைஃப்ல கிடைக்க போகிறது கிடையாது அப்படின்னு தான் அவங்க ஒதுங்கி போய் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில நேரம் நமக்கு ஒரு சிலருக்கு வந்து ஹஸ்பண்டா இருக்கலாம், அவங்களுக்கு தோணலாம், ஏதோ நமக்கு சைலண்டா இருந்தா போதும், நம்ம கிட்ட சண்டை போடக்கூடாது, ஆர்கியூ பண்ணக்கூடாது, நம்ம கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, ஒய்ஃபோட வேலையை பார்த்துட்டு அமைதியா இருக்கட்டும், நம் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா ஒரு பெண்ணோட மௌனம் அது வலிதான். ஓகே, வலியோட வெளிப்பாடு தான் மௌனமா இருக்குது. அந்த மௌனத்தை நீங்க அப்படியே அவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு நாள் அவங்கள கூடிய சீக்கிரமே இழக்க வேண்டியதா இருக்கும். அதனால உங்களோட ஒய்ஃப் எவ்வளவு கோபப்பட்டாலும் சத்தம் போட்டாலும் அது உங்க மேல இருக்கிற கேரோட அடிப்படையில தான் அவங்க சத்தம் போடுவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, பிரச்சனையில மாட்டிக்க கூடாது அப்படின்னு உள்ள ஒரு நல்ல எண்ணத்துலதான் அவங்களோட எமோஷன்ஸை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அந்த வாய் மட்டும்தான் இருக்கும், செயல்ல எதுவுமே இருக்காது. அதனால நீங்க அவங்கள புரிஞ்சுக்கணும். ஆனா எந்த விதத்துலயும் ட்ரை செஞ்சு அவங்களுக்கு லைஃப்ல எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்னு அவங்க துவண்டு போகிற நேரம் தான் அவங்களோட மௌனம் இல்ல லாஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து போறாங்க. அந்த லாஸ்ட் ஸ்டேஜ்ன்னு சொல்றது ரொம்ப டேஞ்சரான ஒரு ஜோன். ஓகேவா? சூசைட் பண்ண வைக்கலாம். இல்ல அவங்களுக்குள்ளாடியே அவங்க வலிகள சுமந்து அமைதியா இருந்த ஒரு மனநோயாளியா கூட ஆகலாம். எதையும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகேவா? உங்களோட அன்புக்குரியவங்கள இழக்காம இருக்கணும் அப்படின்னா, அவங்க கூட பேசுங்க. ஓகேவா? சண்டை புடிச்சுன்னா ஒரு நேரம் சண்டை புடிப்பாங்க. ஆனா இந்த மனைவின்னு சொல்றவங்க சண்டை புடிக்கிறது, கோபப்படுறதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். புரிஞ்சுக்கிட்டாங்க, லைஃப்ன்னா என்ன அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் செஞ்சுட்டாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு குடுத்து போகிறதுனால லைஃப் நல்லாருக்கும். ஓகேவா? ஹஸ்பண்டுக்கு தெரியணும் ஒய்ஃப்க்கு என்ன புடிக்கும், புடிக்காது. ஒய்ஃப்க்கும் தெரியணும் ஹஸ்பண்டுக்கு என்ன புடிக்கும், புடிக்காது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, லைஃப்ல வந்து சின்ன சின்ன சாக்ரிஃபைஸ் எல்லாம் செய்யணும். ஓகேவா? ஒரு சில விஷயங்கள விட்டு குடுக்க வேண்டியதெல்லாம் இருக்கும். இது மாதிரி லைஃப்ப வாழுகிற நேரம் லைஃப்பும் வந்து ஹேப்பியா இருக்கும். ஆனா ஒரு பெண்ணோட மௌனம்னு சொல்றது ரொம்ப பெரிய டேஞ்சரு. அதனால எந்த ஒரு பொண்ணும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், உங்களோட அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், இல்ல மனைவியா இருக்கலாம், இல்ல அம்மாவா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைய பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு விடாதீங்க. இந்த மௌனத்தோட மீனிங்கே வலிதான். ஓகேவா? அவங்க கூட பேசுங்க. மனம் விட்டு பேசுங்க. ஒரு முறை பேசுன நேரம் திட்டலாம், ரெண்டாவது முறையும் திட்டலாம். பேச ட்ரை செஞ்சுட்டே இருங்க. ஒரு நாள் அவங்களே வந்து புரிஞ்சுப்பாங்க. இதனால உங்களுக்கு அன்புக்குரியவங்கள இழக்க வேண்டிய சூழ்நிலை வராது. எப்போதுமே ஒருத்தங்க இருக்கிற நேரம் அவங்களோட வேல்யூ நமக்கு தெரிகிறது கிடையாது. இழந்ததுக்கு அப்புறம் தான் யோசிப்போம். நம்ம இப்படி இருந்திருக்கலாமே, அப்படி இருந்திருக்கலாமே, நம்ம ஏன் இப்படி செஞ்சோம் அப்படின்னு பின்னால வருத்தப்படுகிறதுக்கு பதிலா, இப்பவே நம்மளோட வாழ்க்கைய சரி செய்யணும் அப்படின்னா, உங்களோட மனைவி ரொம்ப அமைதியா இருக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கூட பேசுங்க. மனம் விட்டு பேசுங்க. உங்க மேல நம்பிக்கை வரும்படியா நீங்க நடந்து கொள்ளுங்க. உங்க மேல உங்களோட மனைவிக்கு ஆழமான நம்பிக்கை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாராலயும் அவங்கள மாத்தவே முடியாது. ஓகேவா? உங்க மேல அவ்ளோ பாசமா, ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. ஓகேவா? எத்தன பேர் எவ்வளவு என்ன சொன்னாலும் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. அந்த பாசமான அந்த உறவுல அவ்ளோ ஒரு வலிமையா இருக்கும். ஓகேவா? எப்போதுமே நம்பிக்கை தான் பெருசு. அந்த நம்பிக்கைய அவங்களுக்கு குடுங்க. அந்த அமைதின்னு சொல்றது லைஃப்லேருந்து போயிடும். லைஃப்ல ரெண்டு பேருமே பேசி சந்தோஷமா வாழ முடியும். லைஃப்பும் ஹேப்பியா இருக்கும். வாழ்ற வாழ்க்கையும் அர்த்தம் உள்ளதா இருக்கும்.